ஒரு தினத்திற்கு முன்பு இந்தியா கூட்டணி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. அந்த கூட்டத்தில் ஒரு மிக முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவை கேட்டால் நிச்சயமாக சங்கிகள் இந்நேரம் அலறிக்கொண்டிருப்பார்கள். காரணம் என்னவென்றால், அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான முடிவு என்பது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில்
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
Mister Perfect Extra Gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு இந்தியா கூட்டணி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. அந்த கூட்டத்தில் ஒரு மிக முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவை கேட்டால் நிச்சயமாக சங்கிகள் இந்நேரம் அலறிக்கொண்டிருப்பார்கள். காரணம் என்னவென்றால், அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான முடிவு என்பது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் வாக்கு எந்திரங்களில் வாக்களிப்பார்கள் இல்லையா? அப்படி வாக்களிக்கும் போது நான் இந்த கட்சிக்குத்தான் வாக்களித்தேன் என்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரு விவிபேட்ல இருந்து ஒரு ஸ்லிப் வந்து வாக்காளர்களுக்கு கிடைக்கும். அது வாக்காளர்களுடைய கையில கொடுக்கணும். வாக்காளர்கள் அதை பார்த்து உறுதி செய்ததற்கு பிறகு, ஆமா நான் வந்து கை சின்னத்திற்குத்தான் வாக்களித்தேன், ஆம் நான் உதயசூரியன் சின்னத்திற்குத்தான் வாக்களித்தேன் என்பதை ஒரு வாக்காளர் உறுதி செய்ததற்கு பிறகு அவரே தன்னுடைய கைப்பட அங்கு இருக்கக்கூடிய பெட்டியில் அதை போட வேண்டும். இத்தோடு முடியவில்லை. இதன் பிறகு வாக்கு எண்ணிக்கை என்று நடைபெறுகிறதோ அன்று இந்த விவிபேட், அதாவது நான் இந்த வாக் இந்த சின்னத்திற்குத்தான் வாக்களித்தேன் என்பது உறுதி செய்யக்கூடிய ஸ்லிப்பை எடுத்து வாக்காளர்கள் ஒரு ஒரு பெட்டியில போட்டிருப்பாங்க இல்லையா, அதை முழுவதுமாக எண்ண வேண்டும். அப்படி எண்ணும் போது வாக்கு எந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கையும் இந்த பெட்டியில வாக்காளர்கள் உறுதி செய்யப்பட்ட பிறகு விவிபேட் ஸ்லிப் எடுத்து போடுறோம் இல்லையா, அது இரண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும். இதை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் நேற்றைய முன்தினம் நடந்த அந்த கூட்டத்தில் ஒரு மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறார்கள். அதன்படி இப்போது தேர்தல் ஆணையத்தை சந்திக்கவிருக்கிறார்கள்.
சரி, நல்ல விஷயம்தான். இப்ப நமக்கு தெரியும், இந்தியா கூட்டணி மிகுந்த வலிமையோடு நேற்றைக்கு முந்தா நாள் நடந்த கூட்டத்துல கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு கட்சிகள். இப்ப ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் இது பண்ணிடுவாரு, முலாயம் சிங் இது, அகில் அகிலேஷ் யாதவ் இப்படி பண்ணிடுவாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படி பண்ணுவாரு, மம்தா பானர்ஜி இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க ஊடகங்கள், சங்கி அடிமை ஊடகங்கள். ஆனால் இருபத்தெட்டு கட்சிகளும் ஒற்றுமையாக அந்த கூட்டத்தில் இணைந்து கொண்டன. இணைந்து கொண்டதில் மல்லிகார்ஜுன கார்கேவை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டும் என்று அரவிந்த் கெஜ்ரிவாலும் மம்தா பானர்ஜியும் பேசியதால இதெல்லாம் ஊடகங்கள்ல வந்திருக்கும். ஆனால் வராத செய்தி என்பது வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள். அதை தீர்ப்பதற்கு, அதை இல்லாமல் ஆக்குவதற்கு இந்த வழிமுறையை தேர்தல் ஆணையம் கடைபிடிக்க வேண்டும். இப்ப ஏற்கனவே இருக்கு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொகுதியில பதிவு செய்யப்படக்கூடிய வாக்குகள் இவிஎம்ல எந்த அளவுக்கு பதிவு செய்தாலும் அது ஒரு பத்து சதவீதம் அல்லது இரண்டு வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய வாக்கு வாக்குகளும் விவிபேட்ல இருக்கக்கூடிய வாக்குகளும் எண்ணக்கூடிய விஷயம் இப்ப இருக்கு. ஆனா அது போதாது. ஏன்னா இந்த விவிபேட்ல நாம் உறுதி செய்யக்கூடிய ஒரு ஒரு வாக்காளனாகிய நான் நான் இந்த சின்னத்திற்கு தான் வாக்களித்தேன் என்று உறுதி செய்யக்கூடிய விவிபேட் ஸ்லிப்பு ஒரு ரெண்டு வருஷம் வச்சிருக்கணும். ஆனா தேர்தல் ஆணையம் திடுப்புன்னு அதை முழுசா எரிச்ச செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? modi ஆட்சி வந்ததற்கு பிறகு அதெல்லாம் இந்தியாவை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதால் தான் இனியும் இப்படி இருந்தால் சரியாகாது. ஏன்னா மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தலில் ஏராளமான சந்தேகங்களை காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் உட்பட பல பேர் எழுப்பியிருக்கிறார்கள். அதனால இப்படி இனி தேர்தலை சந்தித்தால் சரியாகாது. இந்த இந்த மாதிரியான வழிமுறைகளை வைத்துக் கொள்ளுங்கள், இதனுடைய அடிப்படையில் வாக்கு எந்திரங்களின்படி நீங்கள் தேர்தல் நடத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதற்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஆனால் மீண்டும் சொல்கிறேன், இப்போது என்ன நிகழ்ந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை அதிகாரியை எப்படி நியமிப்பது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு modi வந்து பல்வேறு சூழ்ச்சிகளோடு, ஆர் எஸ் எஸ் பல்வேறு சூழ்ச்சிகளோடு வந்திருக்கிறது அப்படின்னு தெரியும். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், பிரதமர் இவர்கள் மூன்று பேரும் இணைந்து தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரியை தீர்மானிப்பது. ஆனால் ஆர் எஸ் எஸ்க்கும் modi க்கும் பயம். அதனால என்ன பண்றாங்க? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், உச்ச நீதிமன்ற நீதிபதி, பிரதமர், சபாநாயகர், பாராளுமன்ற சபாநாயகர் இவங்கள வச்சாங்க. அப்ப ரெண்டு ஓட்டு கண்டிப்பா அவங்களுக்கு வந்துருச்சு. அப்ப இது வந்து எப்படி செட் ஆகும்? அப்ப இவங்களுக்கு தேவையான ஆட்களை கொண்டு வந்து இவங்க தேர்தல் ஆணைய அதிகாரியா உட்கார வைக்க போறாங்க. இது வேலைக்காகாது இல்லையா? அப்பவே நமக்கு என்ன, இதுல மிகப்பெரிய சந்தேகங்கள் இந்திய மக்களுக்கு வருகிறது.
அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர்களுக்கு வருகிறது. அப்ப இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்பது முக்கியமான செய்தி. அதனால இப்ப தேர்தல் ஆணைய அதிகாரியாக modi யின் ஆதரவு பெற்ற, ஆர் எஸ் எஸ் உடைய ஆதரவு பெற்ற ஒரு நபர் அந்த பொறுப்பிற்கு வந்தால் இந்தியா கூட்டணியுடைய கட்சி தலைவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எடுபடுமா அப்படிங்கிறது தெரியல இல்லையா? அப்ப அதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியா கூட்டணியுடைய ஒற்றுமை, இருபத்தெட்டு தலைவர்கள், இருபத்தெட்டு கட்சியை சார்ந்த தலைவர்கள் கூடியிருப்பது, கார்கேவை பிரதமராக தேர்வு தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பது, கார்கே சொல்லியிருக்கிறார், அதொன்றும் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை, முதல்ல நமக்கு தேவை வெற்றி இல்லையா, பாஜகவை வீழ்த்துவது என்பதுதான் நம்முடைய குறிக்கோள், அதன் பிறகு பிரதமர் யார் என்பதை முடிவு செய்யலாம் என்பது போன்ற விஷயங்கள் ஒருபுறம் இருந்தாலும் இந்த கூட்டணியால் வெற்றி பெற முடியும். ஆனால் வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இந்திய மக்களிடமும் அதே மாதிரி பல்வேறு கட்சி தலைவர்களிடமும் சந்தேகங்கள் வலுவாக இருக்கிறது. அது தீர்க்கப்பட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது இல்லையா? அதனாலதான் எதிர்கட்சி தலைவர்கள் இன்றைக்கு ஒன்றாக இணைந்து தேர்தல் ஆணையத்தை சந்தித்து இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை முன்வைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எப்படி இருப்பினும் இது ஒரு புதிய ஒரு விஷயத்திற்கு தொடக்கமாக இருக்கட்டும் என்பதாக நாமும் கருதுகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.